இன்னைக்கு பிரபலமான புதிய படம் ரஜினி மற்றும் கமல் இரண்டு காம்போ என்ன நடந்தது தெரியுமா? இருவரும் சேர்ந்து புதிய படத்துல நடிக்கின்றனர். ஆனால் ரஜினி இரண்டு கண்டிஷன்கள் வைத்திருக்கிறார். வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் PRIME BUSTER NEWS. இன்று நம்ம பார்க்க போறது கூலி படத்தில் உள்ள அப்டேட்ஸ் பற்றி பார்க்க போறோம். இரண்டு மகா நட்சத்திரங்கள் கமல் மற்றும் ரஜினி. ஆனால் ரஜினி கமலுக்கு இரண்டு முக்கிய கண்டிஷன்கள் வைத்திருக்கிறார். என்ன அந்த கண்டிஷன்கள் தெரியுமா? ரஜினி சொல்லியிருப்பது: 1. சம்பளம் ராஜ்கமல் புரொடக்ஷன்ஸ் மட்டும் தர வேண்டும். ரெட் ஜெயண்ட் மூவிஸிலிருந்து அந்த சம்பளம் எடுத்துக்கொள்ள மாட்டேன் என கூறியுள்ளார். இரண்டாவது கண்டிஷன், நான் இந்த படத்தில் வில்லனாகவே நடிப்பேன். கமல், நீ ஹீரோ ரோல் செய்ய விரும்பினால் செய்யலாம். எப்படி இந்த காம்போ கலந்துரையாடலை பார்க்கின்றீர்கள்? இந்த படம் மிகப்பெரிய கேங்ஸ்டார் கதையாக இருக்கின்றது. இது ஒரு மாபெரும் வெற்றியாகவும் இருக்கும் எனவும் கூறுகின்றனர். இந்த படத்தில் என்ன இருக்கும் என்பதை யாரும் கூற முடியாது. உங்கள் கருத்துக்கள் என்ன? இப்போ இந்த கதையை கண்டு என்ன நடக்கின்றது என்று பார்ப்போம். ரஜினி மற்றும் கமல் இரண்டு பிரம்மாண்ட நட்சத்திரங்கள் இந்த படத்தில் ஏன் இணைகின்றனர்? கமல் சொல்லும் பதில், ரஜினி பேசும் மகத்துவமிக்க உணர்வு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.